வணக்கம். இந்த வீடியோவில் பருவங்கள், அதாவது வேளாண் பருவங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்க்க போகிறோம். சொர்ணவாரி பருவம், அதாவது சித்திரை பட்டம் சொல்லுவோம் பார்த்தீங்களா. சித்திரை பட்டம் அப்படின்னு சொல்கிறது வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஏப்ரல் மே. இது வந்து மாதம் எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சித்திரை மாதம் வந்து எப்பவுமே நம்மளுக்கு வந்து லீவ் விடுவாங்க. ஸ்கூலு நம்ம படிச்சிருப்போம், சித்திரை மாதம் லீவ் விடுவாங்க, ஏப்ரல் மேல வந்து லீவ் விடுவாங்க, நமக்கு தெரியும். ஏப்ரல் மே அப்படின்னாலே சித்திரை மாதம் தான் வந்துடும் அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அறுவடை காலம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே அப்ராக்சிமேட்டாக ஒரு நாலு மாதம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த பொருள் பயிர் வந்து போட்டாலுமே நூறு நாள் அப்படிங்கிறது தான் வந்து தொண்ணூறு டு நூறு நாள் அப்படிங்கிறது தான் அறுவடை காலம் வரும் எப்பவுமே. நீங்கள் ஏப்ரல் இப்போ ஏப்ரலில் போட்டிங்கன்னா நா- நாலு மாதத்துக்கு ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ஈஸியாக வந்துடும். அறுவடை காலத்துக்கு கண்டுபிடிச்சிக்கலாம் நீங்கள். ஏப்ரல் மாதம் அப்படின்னா வந்து கோடை காலம் நம்மளுக்கு தெரியும். கோடை காலம் அப்படிங்கிறப்போ பருத்தி மற்றும் திணைவைகள் வந்து பயிரிடுறோம். ஏன்னா பருத்தி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மழை பெஞ்சுது அப்படின்னா செடி வந்து அழுகி போயிடும். அதனால் பருத்தி வந்து வராது. அதனால் இப்படி ஈஸி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சொர்ணவாரி பட்டம், சொர்ணவாரி சோ வருது பார்த்தீங்களா, சித்திரை பட்டம், சித்திரை சொர்ணவாரி அப்படின்னா சித்திரை பட்டம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏப்ரல் மே, ஆகஸ்ட் செப்டம்பர், அறுவடை காலம் வந்து ஆகஸ்ட் செப்டம்பர். ஆஹ் முக்கிய பயிர் வந்து பார்த்திங்கன்னா பருத்தி திணை வகைகள், இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து சம்பா. சம்பா அப்படின்னா ஆடிப்பட்டம். ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லியிருப்பாங்கல்ல பாட்டு கூட. ஆடிப்பட்டம், சம்பா ஆடிப்பட்டம்னா நம்ம ஈஸி இதுலேருந்து இப்போ சித்திரை மாதத்துலேருந்து நாலு மாதத்தை கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஆஹ் சித்திரைக்கு அப்புறம் வைகாசி, ஆனி, ஆடி, அப்படி ஆடிப்பட்டம் மூணு மாதம் ஆயிருது உங்களுக்கு. அந்த அதே மாதிரி ஏப்ரல் மேலேருந்து மூணு மாதத்துக்கு கூட்டிங்கன்னா ஜூலை ஆகஸ்ட் வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? ஜூலை ஆகஸ்ட் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஜனவரி பிப்ரவரி, அதை இதுலேருந்தே மறுபடியும் ஆட் பண்ணிங்கன்னா மூணு மாதம் இல்லை நாலு மாதம் ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஜனவரி பிப்ரவரி வந்துடும். நம்ம ஆன்சர் எழுதிடலாம் நம்ம. இப்போது ஜனவரி பிப்ரவரியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நெல் மற்றும் கரும்பு அந்த பயிர் வகைகள் வந்து ப பயிரிடுறாங்க. அடுத்தது வந்து நவரை. ஏன்னா நான் ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு பட்டம் சொல்கிறோம் நம்ம. ஒரு மிகச்சிறந்த பட்டத்தை தான் நம்ம என்ன பண்ணுவோம், நெல் கம்பு கரும்பெல்லாம் வந்து பயிரிடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நவரை நவம்பர் மாதம், நவரை நவம்பர் மாதம், நவரை பட்டம், நவரை பட்டம் நவம்பர் மாதம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நவரை நவம்பர் மாதம். நவம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனரலாக தெரியும், நவம்பர் டிசம்பரில் வந்து நல்லா மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். அந்த மழைப்பொழிவு காலங்களில் வந்து என்ன வைப்பாங்கன்னா பிப்ரவரி மார்ச்சில் வந்து அறுவடை பண்ணுவாங்க. பழங்கள், காய்கறிகள், வெள்ளரி, தர்பூசணி. நமக்கு தர்பூசணி தெரியும் உங்களுக்கு சீசன் உங்களுக்கு எப்பவுமே ஏப்ரல் மேலே வந்து மார்ச் எண்ட்லேயே வந்து உங்களுக்கு வந்துடும் நம்மளுக்கு தர்பூசணி. ஸ்கூலில் லீவ் விட்றப்ப அந்த வெயிலுக்கு ஈஸியாக வந்து நம்மளுக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம தர்பூசணி, காய்கறிகள், பழங்கள்லாம் வந்து தர்பூசணி ஞாபகம் வச்சு அந்த காய்கறி பழங்களை வந்து ஆட் பண்ணிக்கோங்க நீங்கள். சரிங்களா? நவரை நவம்பர் மாதம் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இதுலேருந்து கேள்விகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு டைம் பாருங்கள். Thank you for வாட்சிங்.